Hi friends, இதுவே என் சமையல் சேனல். இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் பீன்ஸும் ஒரு கேரட்டும் இருந்துச்சு. இதை வச்சு கடலையும் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருந்தேன். சரி, கடலைக்கறி பண்ணி கோதுமை தோசை சுடலான்னு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கோதுமை ஒன்றரை கப்பு போட்டு அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி உடனே கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் தண்ணியை ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா சாஃப்டாக வரும், தோசை மாவு பதத்துக்கு வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கடலை வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்கும், தோசை மாவு மாதிரி இருக்கும். என்றைக்குமே கோதுமை மாவை கொஞ்சம் நேரம் கழித்து கிளறினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தோசை மாவு. இப்போ அதில் ஊற்ற தாளிசம் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, ஒரு வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, காயப்பொடி எல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் வதக்கி கடலைக்கறி ரெடி பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் லவங்கம் போட்டுட்டு ஒரு ஒன்றரை வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போமே பீன்ஸையும் கேரட்டையும் போட்டுடணும். அப்போ தான் நல்லா வேகும், நல்லா இருக்கும், சாஃப்டாக வெந்திருக்கும் கடைசியாக. இதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சும்மா வதக்கி வச்சுருங்க. சைட்லேயே தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். கோதுமை தோசை இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கடலையை போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மசாலா போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கோழி குழம்பு பொடி ஒன்று போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டேன். காரம் கம்மியாக போட்டுக்கிட்டேன் நான், ஏன்னா என் பையன் சாப்பிடுவான். நீங்கள் உங்களுக்கு தேவையான காரம் போட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி சிம்பிளாகவும் பண்ணலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றியும் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சைடில் தோசையை சுட்டிக்கிட்டு நைட்டு டின்னரை முடிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இதை என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலையை தூவி மூடி வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
தோசையும் இப்போ நமக்கு ரெடி ஆயிரும். தோசையை வச்சு கடலைக்கறிக்கு இதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொத்தமல்லி இலையை நல்லா கசக்கி போட்டிங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படி கசக்கி போடுறேன். ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கோதுமை தோசை வந்திருக்குன்னு. தாளித்து ஊற்றி கோதுமை தோசை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.